ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இப்போ நம்ம தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால், அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு திருக்கணித பிரகாரமும், மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்க பிரகாரமும் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, அதாவது குரு பகவான் மிதுன ராசிக்கு வர ரிஷப ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகக்கூடிய தருணம் அந்த குரு பெயர்ச்சி. அப்போ ஏற்பட்ட இந்த குரு பெயர்ச்சி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தோம்னா, குணமிகு வியாழ குரு பகவானே மனமல வாழ்க்கு மகிழ்குடன் அருள்வாய், பிருகஸ்பதி யான குரு பரமநேசா கிரக தோஷம் இன்றி கடாட்சித்து அருள்வாய். இது குருவனுடைய ஸ்லோகம். பொதுவாக குரு அப்படிங்கிற வார்த்தைக்கே பார்த்தோம்னா கஹாரஸ்யான் தகாரத்வாத், அதாவது காங்கிற வார்த்தை இருளை போக்குபவன் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய இருள், அறியாமைங்கிற இருள், வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இருட்டு அப்படிங்கிறத, தெளிவில்லாத வெளிச்சமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம்ல, அதெல்லாம் விலகணும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தமானவர் இந்த குரு பகவான். குருங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் இருளை போக்கக்கூடியவர் அப்படிங்கிற அர்த்தம். ஒரு ஜாதகத்திற்கு ஒன்பது கிரகங்கள்ல மிகவும் முக்கியமாக கருதக்கூடிய கிரகம் குரு. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்வார். குரு பகவானுடைய பார்வை இருந்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்தில் பார்த்தோம்னால் ஒரு கெட்ட கிரகத்தினால் ஏற்படைய தோஷங்கள் இருந்தால் அந்த கெட்ட கிரகத்தினுடன் இந்த குரு பகவான் சேர்ந்து அமர்ந்திருந்தால் அந்த கெட்ட தோஷங்கிறதே விலகிடும். செவ்வாய் தோஷங்கிறாங்க. ரெண்டு நாலு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் சொல்கிறோம். அந்த இடத்துல குரு பகவானோட செவ்வாய் சேர்ந்திருந்தால் செவ்வாய் தோஷம் விலக்கு. ரெண்டாவது குருவுடைய பார்வை, குரு பார்க்கக்கூடிய பார்வை இரண்டாம் பார்வை, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினோராம் பார்வை. இந்த பார்வை அந்த ராசியின் மீது படும்பொழுது அந்த இடத்துல என்னென்ன தீங்குகள் விளைவிக்கக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் தோஷங்கள் இருந்தாலும் அதை குரு பார்க்கும் பொழுது அந்த தோஷம் அப்படிங்கிறது விலகிடும். குரு அப்படிங்கிறவர் தான் நமக்கு வாழ்க்கையில படிப்பை கொடுக்கக்கூடியவர், உத்தியோகத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர், வாழ்க்கையில சந்தோஷமா வாழக்கூடிய அனைத்தையும் தரக்கூடிய ஒரே நல்ல கிரகம் இந்த ஒன்பது கிரகத்துல குரு பகவான் மட்டும்தான்.
அப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சியாகார். வருஷத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறார். பன்னிரண்டு ராசிக்கும் நன்மைகளை தருகிறதா அல்லது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கிறோம். இந்த குரு பயிற்சி பலன்களையும் முழுதாக பார்த்து நல்ல பலன்கள் இருக்கிறவங்களும் சரி, பரிகாரம் செய்து கொள்ளக்கூடிய பலன்களை கொண்டவர்களும் சரி, தாராளமாக ஒருமுறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை அவசியம் பார்த்து வரக்கூடிய ஒரு ஆண்டுக்கு நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து நாம் பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த dhanusu rasi நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நாம் நம்ம தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய கிரகம் இருக்கிறது. குரு பகவான் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு ஒரு வருஷம் எடுத்துக்கிறார். இந்த ஒரு வருட காலம் ஒவ்வொரு ராசியிலையும் தங்கி என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறதா இந்த பதிவு. அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடியது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் நாள் அன்னைக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். பயிற்சியாகும்போது dhanusu ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத பார்க்க. பொதுவாக நம்ம பார்க்கிறது அப்படிங்கிறது இது கோச்சார பலன்கள், பொதுவான பலன்கள் தான். எந்த யூடியூப்ல எந்த ஜோதிடர் சொன்னாலுமே ஒரு பத்து பாயிண்ட் தான் இது வந்து பலன்கள். அதுக்கப்புறம் அவங்க சொந்த ஜாதகம் தான் பேசும். இது வந்து காம்பவுண்டு மாதிரி. இந்த காம்பவுண்டில் ஒரு கிரகம் ஒரு செவுத்தை மட்டும் தான் நம்ம பார்க்குறோம் குருங்கிறது. அதை வச்சு தான் சொல்லணும். ஒரு பயிற்சியில் சொல்லிட்டா நன்மை இருந்தாலும் தீமை இருந்தாலும் பெருசாக அப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு பயப்பட வேண்டியது. சொந்த ஜாதகத்தை வச்சு தான் எல்லாமே நடக்கும். இப்போ இந்த கோச்சார பலன்களில் குரு பயிற்சி ஏழாம் இடத்துக்கு வர dhanusu rasi அப்படிங்கும்போது கடந்த ஒரு ஆண்டு முழுவதும் ஆறாம் இடத்துல இருந்து ருணரோக சத்ருஸ்தானம், எதிரி கடன் நோய் அப்படிங்கிற இடத்துல குரு இருந்தார். இப்போது அந்த இடத்தை விட்டு பெயர்ச்சி ஆகி ஏழாம் இடம் அப்படிங்கிற நல்ல இடத்திற்கு வரார். கடந்த ஆண்டு முழுவதும் குரு மறைஞ்சிருந்தார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவார். குரு பார்க்கலை. கடந்த ஆண்டு ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானம். குருவில்லா வித்தை பார். குரு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. ஜாதகமே முடக்கி போய் ஒரு குடத்துக்குள்ள இருக்கிற விளக்கு மாதிரி இருந்த தாங்கள் இப்போ குடத்தை இருந்து விளக்கெடுத்து வெளியில் வைக்கிற நேரம் அப்படிங்கிறத வந்தாச்சு. அப்போது ஏழுக்கு குரு வரும்பொழுது என்னென்ன நன்மைகளை செய்கிறார் அப்படிங்கிறத மாசுரோல பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் தன்னுடைய இரண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தன்னுடைய பாடல்களிலையும் விளக்க உரையும் கொடுத்துட்டு போயிருக்கார். அதைத்தான் நாம் இங்கே மதிவாய்ப்பு பார்க்கிறோம். அதில் பார்க்கும் பொழுது ஏழாம் இடத்திற்கு தனுசுக்கு குரு வரும்பொழுது பூபதி ஏழில் நிற்க புனிதன் காமி ராஜகன்னியால் லாபம் அன்றும் புரவி கன்று காளியுண்டு யோகதரன் என்றுரைத்தேன் தாயே அப்படிங்கிற இந்த பாடல். பாடலினுடைய விளக்கத்தை முதல்ல சொல்கிறேன். பூபதி ஏழில் இருக்க, பூபதினா குரு, பூனா பூமி, பதினா தலைவன். இந்த பூமிக்கு தலைவனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது வேண்டிய காமம்னா விருப்பம், என்னென்ன தேவையோ அனைத்தையும் செயல்படுத்தி கொடுத்துட்றாராம். பூலோகத்தில் நமக்கு என்ன தேவையோ அனைத்தையும் வாரி வழங்குகிறார் அப்படிங்கிறார். ராஜகன்னியால் லாபம் என்று அரசாங்கத்தால் லாபம், விரும்பிய வரனை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் கொடுக்கிறார். புறவி கன்று காளி உண்டு யோகதரன், வீடு மனை வாகனம் வசதிகள் நாற்கால் ஜீவன்கள் இதெல்லாம் வாங்கலாமா, யோகம் உண்டாகும். யோகதரன் யோகத்தை வாரி வழங்குகிறார். இவ்வளோதான் பட்ட கஷ்டத்துக்கு துன்பங்களுக்கெல்லாம் இப்போ நன்மை அப்படிங்கிறது சொல்றார். இது பாடலினுடைய அமைப்பு. இதுக்கப்புறம் விளக்க உரைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளக்க உரையில் என்ன போட்டிருக்கார்? நல்ல காரியத்தை உத்தேசித்து ஸ்தல யாத்திரை செய்தல். ஸ்தலங்கள், புனித ஸ்தலங்களுக்கு போகலாமா? காசி, ராமேஸ்வரம், கங்கை, பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், இந்த மாதிரி புனித யாத்திரைகளை மேற்கொள்ளுதல் நல்ல காரியம். இதோ ஒரு கோயிலுக்கு வரேன், இந்த கோயிலுக்கு வரேன், இது நடந்தால் இங்கே வரேன் அப்படிங்கிறது வேண்டிக்கிறது. இந்த மாதிரிலாம் புனித ஸ்தல யாத்திரைகள் நல்ல காரியங்களை உத்தேசித்து செய்தல் மிக மிகச் சிறப்பு. நல்ல காரியங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது அர்த்தம். போகம் சுகம், போகபோக்கியம் சொல்கிறாங்கல்ல, போகம்னால் சகல விதமாக சகலத்தை அனுபவிக்கிறதா போகி. எதுவுமே இல்லாத இருக்கிறவன் யோகி, சன்னியாசம் போகிறவன். வியாதியோடு வாழக்கூடியவன் ரோகி. போகம் அப்படின்னா எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறோம் போகம். போகம் ஏற்படு சகல சந்தோஷம். இதில் போனாலும் மகிழ்ச்சி தான் நமக்கு. தொட்டது துவங்கு, கேட்டது கிடைக்கு, நினைத்தது நடக்கு, இதுதான் போகம். சுகம் உண்டாகு, மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படுது. நல்ல பண வருவாய், நல்ல பண பண வருவாய் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். அதில் நல்ல பண வருவாய் ஏற்படுமா இந்த ஒரு வருஷத்துக்கு, கவலையும் வேண்டாம், தைரியமாக இருக்கு. நல்ல நேரத்திற்கு நல்ல உணவு கிடைக்கும். நேரத்துக்கு சாப்பிட்றதுங்கிறது பெருசு, அதில் நல்ல உணவு கிடைக்குது அப்படிங்கிறது அதை விட பெருசு. இது ரெண்டுமே உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பிடலாம், நேரத்திற்கு நல்ல உணவு அப்படிங்கிறது கிடைக்கும். நல்ல புத்திகள் ஏற்படும், புத்திவான்களோடு சேர்க்கை, நல்ல அறிவாளிகளோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது போகிறார். கல்வி உயர்வு, கல்வித்துறையில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கல்வி சம்பந்தமான தொழிலில் எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட், ஹையர் ஸ்டடி இதில் இருக்கிற பணியாற்றக்கூடிய குருமார்கள், பேராசிரியர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக மிகச் சிறப்பு. கல்வித்துறை சிறந்து உள்ளது. வியாபார உயர்வு, என்ன தொழில் பண்ணாலும் சரி, சொந்தமான வியாபாரம் பண்ணுற தன்னையோ வியாபாரம் இருக்கு, அதில் என்ன வியாபாரம் பண்ணி நீங்கள் தனுசு ராசியில் இருந்தாலும் உயர்வு, வருவாய் பெருக்கு, வியாபாரத்தை விருத்தியடைய செய்து வியாபாரத்தில் கிளைகளை உண்டாக்க இந்த மாதிரி அமைப்புகளை ஏற்படுத்துகிறார். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும்னு போட்டிருக்காங்க. உடம்புல பலவிதமான நோய்கள், இன்னல்கள், கஷ்டங்கள், மருத்துவ செலவுகள், மருந்து மாத்திரைகள் இப்படியெல்லாம் போயின்னு இருந்த நம்ம வாழ்க்கை சீராகி இதெல்லாம் குறைவாகி ஆரோக்கியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் ஏற்படும்.
திடீர் அதிர்ஷ்டம், யோகம், லாபம், கீர்த்தி, புகழ் உண்டாகும். லாட்டரி சீட் வாங்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதிலெல்லாம் டெவலப்மெண்ட் கிடைக்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும். திருமணம் விரைவாக நடக்கும். தனுசு ராசியாக இருந்தால் பல நாட்களாக திருமணத்தில் இருந்தால் அந்த தள்ளிப்போன திருமணங்கள் விரைவாக எளிதாக சீக்கிரமே நடக்கும் அப்படின்னு போட்டிருக்கார். சுபகாரியம் சுலபமாக நடைபெற, வீட்டில் நமக்கு மட்டும் இல்லை, வீட்டில் யாருக்காவது சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருவாக இருக்கும் அப்படின்னா அதுவும் எளிமையாக சீக்கிரமே சுபமாக நடக்கும். கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். கருத்து வேறுபாடுகள் விலகு. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் விலகி ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கார். அரசாங்கத்தில் எதிர்பார்க்கும் உதவி கிடைக்கும். கவர்மெண்டில் நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். ஏற்கனவே அரசு உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் குவிந்த வண்ணம் நடக்கும். இடமாற்றத்தால் வருவாய் அதிகரிக்கும். வீடு மாற்றலாம் அல்லது உத்தியோகம், தொழில், வேலை, பிஸ்னஸ் மாற்றுறது, இந்த மாதிரி பண்ணும்பொழுது வருவாய் அதிகரிக்கும், நன்மை தான் அப்படிங்கிறது போட்டிருக்கார். கவலை பஞ்சா பறந்து போகும். தன்னால் இருந்து வந்த கவலை நம்மை விட்டு விலகு. ஆடை ஆபரணங்கள் சேர, வஸ்திரம் வாங்கலாம், துணிமணிகள் வாங்கலாம், ஆபரணங்கள் நகைநட்டுகள் வாங்கலாம், வீட்டிற்கு தேவையான பொருட்கள், வாகனங்கள் இவையெல்லாம் வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. வீடு மனை யோகம், வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், யோகம், இன்வெஸ்ட்மெண்ட்டு, இந்த மாதிரி அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். உல்லாசமான வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு போட்டிருக்கு. மிகச்சிறப்பு. பொதுவாக பார்த்தீங்கன்னா பேச்சு தொழில், குருமார்கள், உத்தியோகம், ஆலய சம்பந்தமான தொழில், ஆன்மீக தொழில், பேச்சாளர்கள், அரசியல்வாதிகளுக்கு இந்த குரு பயிற்சி மிக மிக சிறப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதா போட்டிருக்கு. பொதுவாக தனுசு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு குரு வருவது நன்மையை தரக்கூடிய இடத்துல இருக்காரு. நாம் இது வரைக்கும் பார்த்தது அப்படிங்கிறது குரு பயிற்சி பலன். நீங்கள் நிறைய பார்க்குறீங்க நம்ம சேனலில். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இதர ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் எல்லாமே நமது நேயர்கள் முழுமையாக, தெளிவாக, உண்மையாக இது இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் ஆதாரங்களோடு இந்த பதிவை நாங்கள் வெளியிடுறோம். இந்த பலாபலங்களில் சில பேருக்கு நல்லதும் இருக்கலாம், சில பேருக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவு தீமையான பலன்களும் இருக்கலாம். அதை கண்டு வருத்தப்பட வேண்டாம். என்ன பண்ணுறது? நன்மையும் நம்ம முழுமையாக அடையுமா, இல்லை தீமையும் நமக்கு இல்லாமல் போகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அடியனுடைய பெயர் சரவணமாணிக்க சிவாச்சாரியன் என்னோட பேர். நான் வந்து காஞ்சிபுரம் சங்கரமடத்தில் வேத சிவ ஆகம குருகுலம், எங்களுடைய வேதம், ஆகமம், ஆலய வழிபாடுகள், பூஜையெல்லாம் எப்படி பண்ணுறது, கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதெல்லாம் எப்படி பண்ணுறது, மிக்கக்கூடிய கோவில்கள் எப்படி பூஜை பண்ணுறது, இப்படியெல்லாம் குருகுலமாக அழைத்து பலவிதமான குழந்தைகளுக்கு ஐந்து ஆறு ஆண்டு கல்வி திட்டமாக இதை போதித்து கொண்டு, இது மட்டும் இல்லாமல் எங்களுடைய முன்னோர்களும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஆறாவது தலைமுறையில் நான் இருக்கேன். ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக இந்த ஜோதிட ரீதியாக ஆராய்ச்சிகளும் ஜோதிட புஸ்தகங்களும் பஞ்சாங்கங்களும் வெளியிட்டு ஜோதிட பலாபலங்களை அனைவருக்கும் கூறிக்கொண்டு இதை ஒரு கடமையாகவும் ஒரு சிறந்த பணியாகவும் செய்து கொண்டு வருகிறார்கள், செஞ்சு கொண்டு இருக்காங்க. அந்த வகையில் என்னுடைய பாரம்பரியத்தில் இன்றைக்கி நான் இந்த பணியை இன்றைக்கி செஞ்சுன்னு வரேன். இந்த ஜோதிடமும் பல பேர் என்கிட்ட படிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் குருகுலத்தில் ஒரு ஐந்தாறு ஆண்டுகள் கல்வி திட்டமாக பயிற்றுவிக்கப்படுகிறது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கருவாயில் இதில் அதிகமாக ஈடுபாட்டோடு மூழ்கி இருக்கிறதுனால ஜாதகம் அப்படின்னா என்ன, ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி இதன் பிரகாரம் தான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாகவே நான் கண்கூடவே பார்த்தவன் தெரிஞ்சுன்னு அதனால் சொல்கிறேன். அதனால் நமது நேயர்கள், எத்தனையோ தொலைக்காட்சியில் பேசினாலும் நமது நேயர்களும் இந்த பதிவில் நான் சொன்ன பலாபலன்கள்ங்கிறது நூற்றுக்கு நூறு சதவீதம் புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிறது உங்களுக்கு எடுத்து உரைத்திருக்கிறேன். இது போக சொந்த ஜாதகத்தில் பலன்கள் மாறுபடும், வேறுபடும். அப்போ என்ன பண்ணணும்? இந்த மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி பெயர்ச்சிகள் தருவாயில் இந்த நேரத்தில் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை அவசியம் நல்ல ஜோதிடராக கொடுத்து தவறாமல் இந்த வரக்கூடிய இந்த பயிற்சிகள் இந்த ரெண்டரை வருஷத்துக்கு எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து தெரிஞ்சுன்னு அதில் வரக்கூடிய பலன்கள் தான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு நன்மையை தரும். எனவே நமது நேயர்கள் இந்த நான்கு பயிற்சிகள், சனி பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, அதுபோக தசாபுத்தி பலன்கள், சொந்த ஜாதக பலன்கள் நிறைய அதெல்லாம் பார்த்து முழுமையான ஜோதிட விவரங்களை பெற வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவசியம் இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine nine six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தங்களுக்குண்டான ஆன்மீக சந்தேகங்களையும் ஜோதிட சந்தேகங்களையும் ஜாதகம், திருமண பொருத்தம், எண்கணிதம், வாஸ்து இது போன்ற இறை சம்பந்தமான என்ன ஒரு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி அனைவரும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.